சுவாமி, உண்மையான ஆன்மீகத்தை அடைய ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டுமா?
ஓம் நம சிவாய நமக. <laughs> அருமையான கேள்வி. இந்த கேள்வியிலேயே பதில் அமைந்திருக்கிறது. உண்மையான ஆன்மீகம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில் என்னவென்றால் உண்மை என்றே நான் சொல்வேன். உண்மையான ஆன்மீகத்தை அடைய நான் என்ன பண்ணணும் என்னை கேட்டீர்கள் என்றால், இறைவனை தொடர்வதோ அல்லது சில ஒழுக்கங்களை தொடர்வதோ அதை விட உண்மை என்கிற விஷயம். ஏன்னா உண்மையான ஆன்மீகம் அந்த கேள்வியிலேயே அந்த பதில் இருக்கிறது. எப்பொழுது நீங்கள் உண்மை அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கடைபிடிச்சுக்கிட்டே போறீங்களோ மேல வந்துடலாம். வள்ளுவர் ஒரு விஷயம் சொல்கிறார், எனக்கு அது டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது, அதையும் சொல்கிறேன். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை வாய்மை விட நல்ல பிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது வாய்மையை போன்ற ஒரு நல்ல விஷயத்தை நான் உண்மையிலேயே நான் வேற எங்கும் காணவில்லை என்று சொல்கிறார். உண்மை என்கிற விஷயத்தை மட்டும் கை கொண்டு கொண்டு நீங்கள் சென்றீர்கள் என்றாலே போதுமானது. ஆன்மீகத்துல மேலே போய்கிட்டே இருக்கலாம். உண்மையான ஆன்மீகத்தை அடைவதற்கான அந்த கருவியே உண்மை என்று நான் சொல்கிறேன். உண்மையை நீங்கள் கை கொள்கிறீர்கள் என்றாலே போதுமானது என்று நான் சொல்கிறேன்.
சுவாமி, தியானத்தில் மனம் அடங்காமல் ஓடினால் அதை எப்படி சமாளிப்பது?
அதாவது முதல்ல மனசை அடக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நான் ஒருபோதும் பரிந்துரைப்பது இல்லை. நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். மனம் அடங்காமல் ஓடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம குடும்பஸ்தனாக லௌகிக வாதியாக உலகத்துல பல வேலைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஃபீஸ் போகிறோம், மார்க்கெட் போகிறோம், நிறைய இடத்துக்கு நம்ம போகிறோம் வரோம். காலையிலிருந்து சாயந்தரம் முடிச்சுட்டு நைட்டு தியானத்துல உட்கார்ந்த உடனே எங்கெங்கெல்லாம் போனீங்களோ அதெல்லாம் உங்கள் மனதில் வரத்தான் செய்யும். அப்போ யார் எங்கேயுமே போகாம ஒரு ரூமுக்குள்ள அடைஞ்சே கிடக்கிறாரோ அவருக்கு வந்துட்டு எந்த சிந்தனையுமே வருவதே இல்லை. பாண்டிச்சேரியில அரவிந்தர் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறார். அவர் திடீரென்று ஒரு அறைக்குள்ளே சென்று கதவை சாத்தி கொண்டு ஒரு 3 வருஷம் வெளியில வரல. 3 வருஷம் அவருக்கு வந்துட்டு யாரையுமே பார்க்கல. அவருக்கு சாப்பாடு அப்படியே உள்ள வச்சிருக்கிறாங்க, யாரையுமே பார்க்கல. அந்த 3 வருடத்துல அவருடைய மனம் அடங்கி இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட்டை வந்துட்டு நம்ம கிட்ட சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த செயலும் செய்யாமல், யாரையும் பார்க்காமல், எங்கும் போகாமல், எந்த செயலும் செய்யாமல், யாரையும் பார்க்காமல், லொக்கேஷனும் மாறாம ஒரு ரூமுக்குள்ள அடைஞ்சு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தா மனம் அடங்கும். இது முடியுமா உங்களால? அரவிந்தர் அதை செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட்டை சொல்றார். அப்போ இது வந்துட்டு கோடியில ஒரு மகான் செஞ்சு பார்த்துட்டு அதை சொல்றாங்க. நமக்கு அது வந்துட்டு பாசிபிலிட்டி இல்லை.
நம்ம வேலை செஞ்சாகணும், குடும்பத்தை நடத்தி ஆகணும் என்பதனால் நம்ம வந்துட்டு வெளியில போகணும், வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், பல இடங்களுக்கு போகணும், பல பேர் சந்திக்கணும். வந்து உட்காரும்போது அது எல்லாம் நம்ம கண்ணுக்குள்ள வரதான் செய்யும். அப்போ இந்த கேள்வியில ஒரு அற்புதமான வார்த்தை ஒண்ணு போட்டிருந்தீங்க, சமாளிப்பது எப்படி, மனம் அடங்காமல் செல்வதை சமாளிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சு. அப்படி வேணா பண்ணலாம். இப்போ மனசுக்குள்ள அப்படியே பல எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது, அதை எப்படி சமாளிப்பது? இதை வேணும்னா நான் சொல்லித்தரேன். நீங்க உட்காடுறீங்க தியானத்துல, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும், இல்லைன்னா போன வாரத்திலிருந்து நடக்கிற சம்பவம், இல்லை ஒரு மாதமாக மனதை குடைந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் அப்படியே வந்துட்டு இருக்கணும். அப்படியே உட்காருங்கள். அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காம அப்படியே உட்காருங்கள். எப்பவுமே ஒரு விஷயத்தை நீங்க அதிகமா யோசிச்சு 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 முடிச்சிட்டீங்கன்னா அது உங்கள் மனதை விட்டு போய்விடும். யோசிக்காமல் நீங்க அதை அப்படியே ஓரமா வச்சீங்கன்னா அது வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க அதை தொட்டோன்னு மறுபடியும் வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி கட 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 கடன்னு கொடுக்கும். அதுக்கு பதில அப்படியே உட்காந்து ஃபுல்லா யோசிச்சிடணும். யோசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி உங்க வாழ்க்கையில வரவே வராது. அதனால இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சோ அது உங்கள் மனதில் வருகிறது என்றால் வரட்டும், அப்படியே வந்துட்டு போயிடட்டும். எத்தனை தடவை வருகிறதோ வரட்டும். 10 தடவை வருதா வரட்டும், 11வது தடவை வராது, அவ்வளவுதான், அப்படி நின்றோம். எனவே அனுமதி கொடுங்கள், அடக்காதீர்கள், கதவை சாத்தாதீர்கள், அவ்வளவுதான் நான் சொல்கிறேன். அப்படியே போட்டோம். இப்படித்தான் சமாளிப்பது என்பதை தவிர அடக்கக்கூடாது, மனதை ஒருபொழுதும் அடக்கக்கூடாது. இதுதான் நான் தியானத்தில் உங்களுக்கு நான் தருகிற பரிந்துரை.
சுவாமி, கோபம், பொறாமை, ஆசை போன்ற உணர்வுகளை வெல்லும் வழி என்ன?
இது ரொம்ப கஷ்டமானதுதான். ஏனென்றால் இது கடவுள் வந்து நம்ம உடலுக்குள்ளே வைத்த ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கோபம், பொறாமை, களவு, இன்ன பிற உணர்வுகள் எல்லாமே வந்துட்டு கடவுள் நமக்குள்ள வச்ச ப்ரோக்ராம்ஸ் நான் சொல்லுவேன். இதை வந்துட்டு டபால்னு தூக்கி கட் பண்ணிட முடியாது. கேள்வி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, இதை வெல்வது எப்படி, இதை வெல்லும் வழி என்ன அப்படின்னு கேட்டா, வெல்வது எனக்கு தெரியல, வெல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் இப்போ பக்கத்துல ஒருத்தன் வந்து எனக்கு ஒன்னை வச்சுட்டு போயிட்டான்னா அதை வென்றலாம். ஆனால் கடவுள் வைத்த விஷயம் இது. கடவுள் உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சிருக்கிறார், அதை எப்படி வெல்வது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டம் தான். வேணும்னு ஒன்று பண்ணலாம், அதை குறைச்சு அப்படியே ஜீரோவுக்கு பக்கத்துல வேணா வச்சுக்கலாம். கோபத்தை 100% காட்டி விடாமல் அப்படியே குறைச்சி 75, 50, 40, 30ன்னு குறைச்சி 10, 9, 5, 2, 1, 1% வைத்துக் கொள்ளலாம். அங்க கீழே தட்டி வச்சுக்கலாம். 99 பேர் எனக்கு கோபப்படுத்த முடியாது. எவனோ ஒருத்தன் 1% வந்து கோபப்படுத்தி விட முடியும். பொறாமை அதை எல்லாத்தையுமே கீழே குறைச்சு வச்சுக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு, இது கேள்விக்கான ஆப்டான பதில், துல்லியமான ஒரு பதில் நான் சொல்வதற்கு முயற்சி பண்ணுகிறேன். அது என்னன்னா, கோபம், பொறாமை இது போன்ற உணர்வுகளை வெல்லுவது எப்படி அப்படின்னா கரெக்டான பதில் என்ன தெரியுமா? பற்றற்ற நிலை. அது ஒண்ணுதான் இதெல்லாம் வெல்ல முடியும். இப்போ நீங்க பற்றற்ற நிலையில இருக்கீங்கன்னு வைங்களேன், கோபம் ஏன் தெரியுமா வருது? சத்தியமும் பற்றுனாலதான் வருது. நல்லா நீங்க வேணா அலசி பாருங்க, பற்றுனாலதான் உங்களுக்கு கோபம் வருது. பொறாமை எதனால வருது? இல்ல வந்துட்டு களவு எதனால வருது? காமம் எதனால வருது? ஆசை எதனால? எல்லாமே வந்துட்டு பற்றுனாலதான் வருது. அப்போ இந்த கேள்விக்கான துல்லியமான பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பற்றற்ற நிலை. அதுதான் வந்துட்டு இது போன்ற விஷயங்களை எல்லாம் வெல்லுகிற வழியாக இருக்கும்.
சுவாமி, மனித பிறவியின் உண்மையான நோக்கம் என்ன?
மனித பிறவியின் உண்மையான நோக்கம் என்று கேட்கிறீர்கள். இந்த கேள்வியிலே நோக்கம் என்கிற வார்த்தை, அதாவது நோக்கம் அப்படின்னா தேடுதல், நோக்குதல், சரியா? நோக்கம் அப்படின்னா நோக்குதல், தேடுதல். ஒருவேளை இன்னொரு சொல் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு வேற பதில் தந்திருக்கலாம். இந்த மனித பிறவியிலே உண்மையான இலக்கு எது அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு வேற பதில். ஆனால் இந்த மனித பிறவியின் உண்மையான நோக்கம் எது அப்படின்னு கேட்கிறீங்க அப்படின்னா, இந்த மனித பிறவியில நான் எதை தேடிக்கிட்டு இருக்கேன், எதை நோக்கி போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்போ ஒரு ரெண்டு விடை மனதிலே வருகிறது. ஒன்று, அனுபவம். இந்த மனித பிறவியுடைய நோக்கமே அனுபவம் தான். அப்போ அனுபவத்தை நோக்கி தான் இந்த ஆன்மா பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் நீங்க எந்த மனுஷனை நீங்க பார்த்தீங்கன்னாலுமே அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தா அனுபவிச்சுட்டு தான் போயிருக்கிறான். ஒண்ணு ராஜாவாவோ இல்ல பிச்சைக்காரனாவோ இல்லாட்டினா ஏழையாகவோ அவன் கர்மாவையோ எதையோ ஒண்ணு அனுபவிச்சுட்டு போயிருக்கிறான். அப்போ அது ஒரு நோக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்குவம். பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்குவம். இந்த ரெண்டும் தான் இறப்பிலே வந்து நிற்பதாக நான் பார்க்கிறேன். ஒரு மனுஷனுடைய அந்த வாழ்க்கையில என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிறவி முடியும் பொழுது அவனுக்கு அனுபவமும் வந்து சேர்கிறது, பக்குவமும் வந்து சேர்கிறது. ஒருவேளை இந்த கேள்வியை நீங்க இந்த மனித வாழ்க்கையுடைய இலக்கு எது அப்படின்ற அந்த வார்த்தை வந்திருந்துச்சுன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்னா முக்தி, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான். இந்த மனித பிறவியுடைய இலக்கு எது அப்படின்றது முக்தி தான். ஒவ்வொரு பிறவியும் வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது, முக்தியை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த பிறவியிலே வந்துட்டு எது நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதை நோக்கி போகுது, எதை தேடுது, சர்ச், அந்த சர்ச் எதை தேடுது, தேடுதல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அனுபவம் தான். அனுபவத்தை தான் தேடுது, வேற எதுவும் இல்லை. உண்மையிலேயே இந்த அனுபவமும் பக்குவமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த விஷயங்கள். அது அப்படியே அனுபவம் வர வர பக்குவம் வரும், அந்த பக்குவம் வர வர அடுத்த அனுபவம், எப்படி பின்னி பின்னி அது போயிட்டே இருக்கும். அந்த வாழ்க்கையின் கடைசியிலே இது ரெண்டும் வந்து நீங்கள் நோக்கிய விஷயமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய இலக்கு எது என்றால் முக்தி தான். அவ்வளவுதான். இதுதான் விடை.